ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இப்போல்லாம் யாரை பார்த்தாலும் heart problem, heart attack, heart பிளாக்குன்னு தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு வந்து நம்ம வீட்டிலேயே Heart block மருந்துன்னு ஒன்று தயாரிக்க போகிறோம். நான் தயாரித்து வச்சுருக்கிறத தான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இது வந்து Heart block மட்டும் இல்லை, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. Heart block இருந்துச்சுன்னா இதை நம்பிக்கையோடு குடிச்சிங்கன்னா Heart block வந்து ரிமூவ் ஆகுதுன்னு நிறையா பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து உண்மைன்னு சொல்கிறாங்க. உண்மையாக இருக்கிறப்ப நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறனால ஒன்றும் தப்பு இல்லை. இதனால் நமக்கு எந்த வித கெடுதலும் வரப்போகிறதில்ல. இது வந்து சாப்பிட்ற ஃபுட் ப்ராடக்டை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். Heart block மட்டும் இல்லை, கொலஸ்ட்ராலும் நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து ரொம்ப ஹை கொலஸ்ட்ரால் 280, 300, 350 இருந்துச்சு. பல வருஷமாக வந்து இது குறையவே இல்லை. ஃபுட் கண்ட்ரோல் பண்ணியும் இது சாப்பிட்டோன்னா நல்லாவே குறைஞ்சி நார்மல் லெவலுக்கு வந்துருச்சு. இதுக்கு பயன்படுத்துகிற பொருள் என்னென்னா Apple cider vinegar. இது வந்து எல்லா கடைகள்லையும் வந்து கேட்டால் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆப்பிள் ஜூஸை வச்சு தான் இது தயாரிக்கிறது. இது விலையும் வந்து ரொம்ப கம்மி தான். இவ்வளவும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. ஒரே ஒரு கிளாஸ் தான் இதுக்கு வந்து தேவைப்படும் நம்ம பண்ணுறதுக்கு. அப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, ரெண்டாவது பொருள் வந்து இஞ்சி தான். இஞ்சி வந்து எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும், செரிமானத்துக்கும் சாப்பாட்டில் வந்து எல்லாம் நம்ம சேர்க்கறது தான். மூணாவது பொருள் பூண்டு. பூண்டும் வந்து இதுக்கு ரொம்ப தேவையான ஒரு பொருள். நாலாவது வந்து ஜூஸு தான். எந்த ஜூஸ் தேவைன்னா லெமன் ஜூஸ், எலுமிச்சை சாறு தான் யூஸ் பண்ண போகிறோம். அஞ்சாவது பொருள் வந்து தேன் தேவைப்படுது. இந்த 5 பொருளை வச்சு தான் Heart block Remove பண்ணுறதுக்கான டானிக்குன்னு சொல்லலாம், மருந்துன்னு சொல்லலாம். இதை வந்து தயாரிக்க போகிறோம். இது வந்து எப்படி தயாரிக்கிறேன்ற அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சிம்பிளாக ஈஸியாக சொல்லித்தரேன்.